கிறிஸ்துக்குள் அன்பான தேவ பிள்ளைகள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறோம். இன்று காலையில் ஒரு தெய்வீக தொடுதல் மூலம் ஆண்டவர் நிச்சயம் உங்களை தொடுவார் என்று நாங்கள் நம்புகிறோம். வேதத்தில் ஒரு வேத வசனத்தை நாம் வாசிக்கப்போம். நியாயாதிபதிகள் 15வது அதிகாரம் வசனம் 15ஐ வாசிப்போம். உடனே அவன் ஒரு கழுதையின் பச்சை தாடை எலும்பை கண்டு தன் கையை நீட்டி அதை எடுத்து அதனாலே 1000 பேரை கொன்று போட்டான். அன்பு தேவ பிள்ளைகளே, சிம்சோனுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய யுத்தத்தை அவன் சந்திக்கிறான். அந்த யுத்தத்தின் சமயத்தில் அவன் கையில எதுவுமே இல்லை பாருங்க. அவன் கையில எதுவுமே இல்லை, அவன் பக்கத்துல யாரும் இல்லை, என்ன செய்யறதுன்னு தெரியாத ஒரு தடுமாற்றமான நிலை. அந்த நிலையில தான் பக்கத்துல பார்க்கும்போது ஒரு கழுதையின் தாடை எலும்பு இருக்கிறது, அதை எடுத்து 1000 பேரை வீழ்த்தினான் என்று. அன்பு தேவ பிள்ளைகளே, அந்த எலும்பு என்பது பொருள், அதாவது பயனற்ற ஒரு பொருள், அது ஒரு யுத்த கருவி அல்ல. ஆனாலும் சிம்சோன் அதை எடுத்து 1000 பேரை வீழ்த்தினான் என்று வேதம் சொல்லுகிறது. இன்றைக்கு குப்பையிலே தூக்கி எறியப்பட்ட அந்த எலும்பை போல நம்ம காணப்படலாம். எல்லாராலும் தூக்கி எறியப்பட்ட ஒரு எலும்பை போல நாம் காணப்படலாம், குப்பையை போல நாம் காணப்படலாம், காகிதத்தை போல் நாம் காணப்படலாம். ஆனால் எப்போ குப்பையிலிருந்து ஆண்டவர் தன்னுடைய கரத்திலே அந்த எலும்பை எடுக்கிறாரோ, அந்த எலும்பு ஒரு யுத்த கருவியாக மாறி வருகிறது. அதனாலதான் வேதம் சொல்லுகிறது, நான் உன்னை புதிதும் கூர்மையுமான எந்திரமாக்குவேன், கருவியாக்குவேன் என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். ஆகையால் இந்த கால வேளையில தூக்கி எறியப்பட்டு குப்பையில கிடக்கிற நிலைமையில இருந்தாலும், யாருக்கும் பயனற்ற நிலைமையில கிடந்தாலும், ஆண்டவருடைய கரத்திலே அந்த எலும்பு வரும்போது அது ஆயிரங்களுக்கு பயனுள்ளதாக மாறுகிறது, அது ஆயிரங்களுக்கு ஆசீர்வாதமாக மாறுகிறது, அது ஆயிரங்கள் சத்துருக்களை வீழ்த்தக்கூடியதாய் மாறுகிறது. ஆகையால் தேவனுடைய கரத்திலே அந்த உதவாத எலும்பை போல நம்மை ஆண்டவருடைய கரத்தில் ஒப்பு கொடுப்போம். அன்பின் தெய்வமே, இந்த கால வேளையில நாங்களும் யாரோ ஒருவராலே தூக்கி எறியப்பட்ட நிலைமையில இருக்கலாம். ஒருவேளை இதை பார்த்து கொண்டிருக்கிற பிள்ளைகள் கூட தூக்கி எறியப்பட்ட நிலைமையில் இருக்கலாம். அப்படிப்பட்டவர்களை கர்த்தர் உம்முடைய கரத்திலே எடுத்து ஆண்டவரே ஆயிரங்களுக்கு அநேகரங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாற்றும். எதிரியை வீழ்த்தக்கூடிய ஒரு கூர்மையான ஆயுதங்களாய் கர்த்தர் அவர்களை மாற்றுவதற்காக உமக்கு நன்றி. ஆசீர்வதியும். இயேசுவின் நல்ல நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் நம்ம எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. Praise Lord.